எல்லாத்துக்கும் வணக்கங்க. இதான் நேற்றே லோடு இறக்கியாச்சுங்க. பேலு இறக்கிட்டு அப்புறம் சரி சும்மா எம்டி போட்டு என்ன ஒரு லோக்கலாக ஏற்றிட்டு போகலான்னு வந்தாங்க. தான் தவிடு இருக்குதுன்றாங்க இதுக்கு நாமகிரிப்பேட்டைக்கு. அதனால் மத்தியானத்துக்கு மேலே இப்போ ஒரு வண்டி ஏற்றிட்டு இருக்காங்க. மத்தியானத்துக்கு மேலே ஏற்றிட்டு இருக்காங்க. அதனால் சாப்பாடு செய்கிறதுக்கு வந்து காய் இல்லைங்க. அதனால் போய் காய் தக்காளிலாம் வாங்கிட்டு வந்தோங்க. இது தக்காளி பழமாக அதுக்கு தக்காளி குழம்பாவது வச்சு சோறாக்கலான்ட்டுங்க. சாப்பாடு செஞ்சுட்டு சாப்பிட்டுங்க. அப்புறம் மத்தியானம் லோடு ஏற்றிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நாமகிரிப்பேட்டை போய் இறக்கிட்டு அப்புறம் எம்டி நாமக்கல் போயிட்டு பாய் தார்பாய் எடுக்கணுங்க. எடுத்துக்கிட்டு அப்புறம் மறுபடியும் பேப்பர் ஏற்றிட்டு தக்க போய்க்கலாங்க.
இப்போ சின்ன சேலம் உள்ளே இருக்கங்க. பைபாஸ்க்கு உள்ளே ஊருக்குள்ளே போகிற ரோட்டில் நின்றுருக்கோம். காய் இல்லைங்க, போயிட்டு தக்காளி மட்டும் ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு இப்போ சாப்பாடு செஞ்சுட்டுங்க. அப்புறம் ரெஸ்ட் எடுப்போம். மதியம் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் லோடு ஏற்ற போகலாம். எங்கே போய் ஏற்ற போகிறோங்கிறத பார்ப்போம். வாங்க, ஹைவே பாருங்க அங்கே போகுது. நம்ம அப்படியே இங்கே ஊருக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது அப்படின்னு நிறுத்திருக்காருங்க ரயில்வே கேட்டுக்கிட்ட. தவிடு லோடு இல்லைன்னா சோளங்க, அது ரெண்டில் எது ஏற்றினாலும் நம்ம இப்போ பேல் ஏற்றினாலும் சைடு ஆங்கிள் கழட்டி விட்டோம்ல, ஆங்கிள் கண்டிப்பாக மாட்டியே ஆகணுங்க. அதனால் அப்பா சமையல் வேலை செய்யட்டுங்க. நம்ம ஃபஸ்ட்டு லூஸ் விடுவோம். லூஸ் விட்டதுக்கப்புறம் அப்பாவை கூப்பிட்டு மேலே ஏற்றிட்டுங்க. அப்புறம் மறுபடியும் நம்ம டைட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மஞ்சள் கலர் முன்னாடி போகுது, ப்ளூ கலர் பின்னாடியே போகுதுங்க. வரிசையாக பஸ் வருதுங்க. இது வண்டி கள்ளக்குறிச்சி போகுதுங்க. சைடு ஆங்கிள் மாட்டியாச்சுங்க. இது பார்த்தீங்களா, இதுதாங்க வெல்டு விட்ருக்கு. அதாவது கட்டாயிருச்சுங்க, போய் வெல்டு அடிக்கணும். நம்ம உளுந்தூர்பேட்டையிலிருந்துங்க நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தர் வராரு. நான் சொல்லியிருப்பேங்க பாட்னாவில் அவர் நமக்கு ஃப்ரெண்டானார் அப்படின்ட்டு. 14 வந்திருந்தா அவருக்கு 14 இருக்குங்க. நம்ம சங்கிரியில் போயிருந்தோம். அப்புறம் அங்கே வந்து ஒரே இடத்துக்கு நெல் ஏற்ற போனாங்க பாட்னாவில், கயாங்கிற ஊரில். அப்புறம் அங்கே ஃப்ரெண்ட்ஷிப்புங்க கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக. இந்த பாய் வந்து நான் சொன்னலைங்க, பாய் மாற்ற போகிறோம் அப்படின்ட்டு புது பாய் எடுக்கிறதுனால இந்த பாய் வந்து அவர் கேட்டிருந்தாருங்க. அதனால் வந்துட்டுருக்காரு. இப்போ பைக்கில் தாங்க வராரு. வந்தாருன்னா கொஞ்சம் நீட்டாக வச்சு நம்ம பச்சை பாயை கட்டி விட்றாங்க அவருக்கு.
மேலே எது நிமிந்துடாதாங்க.
பாய் கீழே தள்ளியாச்சுங்க. கொஞ்சம் ரிவர்ஸ் விட்டுக்கலாங்க, அப்போ தான் அலை கரெக்டாக இருக்கும். போதும் விடுங்கப்பா. பாய் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு பாண்டு விழுது. ஒரு 100 பேருக்கு பந்தியே போடலாம் மாட்டிருக்குங்க அதில். பாய் வந்துங்க 37க்கு 27 இருக்குங்க. அதாவது அப்பா நிற்கிறாருல்ல அது வரைக்கும் மொத்தம் 37 அடிங்க. இந்த லென்த் வந்து 27ங்க. இதா வந்துட்டாருங்க அண்ணா கள்ளக்குறிச்சியிலேருந்து ஆட்டோ எடுத்துகிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டாருங்க. லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருந்தேன், மறுபடியும் ஃபோன் பண்ணார். அவ்வளோதாங்க, நம்ம அண்ணன் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டார். அதில் பாய் ஏற்றி விட்ருவோம்.
ஒரு நிமிஷம், அப்படியே உள்ள விடுங்க. உள்ள போய் போங்க. மேலே ஏறிங்க. 60-70 கிலோ வெயிட் வராதுங்க. தூக்கி வைங்க மேலே, தூக்குங்க. தூக்கு நல்லா மேலே.
சரி பாய்ண்ணா. அண்ணன் கிளம்பிட்டாருங்க. வாங்க போய் சாப்பிடுவோம். இப்போ கள்ளக்குறிச்சி பக்கத்தில் தச்சூர்னு ஒரு ஊர் இருக்குங்க, அங்கே போயிட்டுருக்கோம். இங்கே வந்துட்டு அந்த லோடு சொன்னாலங்க அது கேன்சல் ஆயிடுச்சுங்க. அங்கே போய் சோளம் ஏற்ற போகிறோம். நாமக்கலுக்குங்க. மணி 10:30 ஆகுதுங்க, போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா கூட ஏதோ ஒரு ஐடியா பண்ணிக்கலாங்க. மறுபடியும் லேட்டாக தான் சொன்னாங்க. அதுவும் ஆகும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் அங்கே நிறுத்திட்டு என்னங்க பண்ணுறது, நம்ம டக்குன்னு ஊருக்கு போனோம்னா வண்டி வேலையெல்லாம் முடிச்சுட்டு தார்பாய் எடுத்துகிட்டு பேப்பர் ஏற்றிட்டு சிவகாசி போய் மறுபடியும் குஜராத் போகலாங்க. அதனால தான் பார்த்துட்டு சோளம் சொன்னாங்க. கள்ளக்குறிச்சியிலேருந்து தச்சூர் போய் தச்சூர்லேருந்து இன்னொரு 40-50 கிலோமீட்டர் போய் ஏற்றணுங்க. ஏற்றிட்டு ஊர் பக்கம் கிளம்புவோம். சரி.
இது கள்ளக்குறிச்சி லெஃப்ட் டவுனுக்குள்ளே போகிற ரோடுங்க. இப்போ 1 மணி வரைக்கும் நம்ம லாரி அலோடு இல்லை. அதனால் இப்படி சுற்றி அவுட்டரில் ஒரு ரோடு வருதாமாங்க, அதில் வர சொன்னார். மறுபடியும் இங்கேருந்து சங்கராபுரம்னு சொன்னாங்க, அங்கே தான் போகணும் போய் லோடு ஏற்றுறக்கு. கள்ளக்குறிச்சி டவுனுக்குள்ளேயே வந்தாச்சுங்க. இப்போ இங்கேருந்து சங்கராபுரம் ஒரு ஊர் சொன்னாங்க, அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தானிப்பாடின்னு ஒரு ஊருங்க, திருவண்ணாமலையிலேருந்து அரூர் போகிற ரோட்டில் இருக்குது. அங்கே ஒரு இடத்துல ஏற்றுனுங்க. அப்புறம் அரசாடை அது மாதிரி சொன்னாங்க, அது தெளிவாக வாயில் வரல. அப்படி நம்ம அங்கே போய் கேட்டுக்கலாம் அந்த ஊரை. சோளம்னா இந்த சோளங்க, மக்கா சோளம். இந்த கோழி தீவனத்துக்கு போகலங்க, அதை தான் ஏற்ற போகிறோம். நேராக ஒரே ரோடு போயிட்டே இருங்க. இப்போ சங்கராபுரம் வந்தாச்சுங்க. இப்போ நம்ம லெஃப்ட் கட் பண்ணிடுவோங்க. நேராக போனால் திருவண்ணாமலை ரோடு. நம்ம லெஃப்ட் வந்து அரசம்பட்டுங்கிற ஊருக்கு போகணுங்க. இன்னும் ஒரு 8 கிலோமீட்டர் போட்டிருக்கு. அரசம்பட்டு இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குங்க. ஊரெல்லாம் பாருங்க, வேறு லெவலில் இருக்குங்க. நாம் அந்த சங்கராபுரத்துலேருந்து பஸ்ஸு பின்னாடி தாங்க வந்துட்டுருக்கோம். அண்ணன் வழியில் ஸ்டாப் ஸ்டாப் நிறுத்திட்டு வராரா, நாம் சைடு எடுக்க முடியலங்க. அதனால் அப்படியே அண்ணன் பின்னாடியே அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்கோம். அரசம்பட்டில் ஒரு 20 மூட்டை ஏற்றிட்டுங்க. அடுத்தது பக்கத்தில் பாலப்பட்டுன்னு ஒரு ஊர் சொல்லியிருக்காங்கங்க, அங்கே போய் ஏற்றலாம் வாங்க.
பாருங்க, அப்படியே இங்கேயே இருந்துடலாம் போல் இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குங்க பார்க்க அழகா. எங்கே பார்த்தாலும் பச்சை பசுமையானு. அரசம்பட்டு முடிஞ்சு பாலப்பட்டு போயிட்டுருக்குங்க. இன்னும் எத்தனை பட்டில் போய் ஏற்ற போகிறோன்னு தெரியல. முதல்ல நம்மளை ஏற்றி நைட்டு ஒரு 10-11 மணிக்கு விட்டா கூட போதுங்க. அதாங்க பாருங்க, லாரி ஃபீல்டுக்கு மட்டும் வராமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக விவசாயத்தில் இறங்கியிருப்பாங்க.
உலக நாள் வேணுமா?
இது முருங்காலாம் பிஞ்சுங்க. அது பொறுத்து மட்டும் நான் குளமாக்க வைக்க போகிறோம். போய் பாட்டி பாருங்க, பவுலிங்கெல்லாம் போடுறாங்க.
அந்த பக்கம் பாட்டி வந்தா போ.
அந்த பக்கம் ஆடு உள்ளே போயிருச்சு போங்க. நம்ம கிராமத்துக்குள்ள ரோடு போடுறாங்கல்லங்க, அட்லீஸ்ட் ஒரு 1.5 வண்டி போகிற அளவுக்கு இருந்தால் கூட பரவாயில்ல, ரோடு போட்டால் பரவாயில்லைங்க. பாலப்பட்டு வந்தாச்சுங்க.
ஏதாவது ஃபோன் பண்ணு.
ஏய், அதில் பேரை போட்டு தூக்கி உள்ள போட, பேரை போட்டுருக்குது. இது மாதிரி கேட்க மாட்டே கேள்வி அந்த பேரை போட்டு வேறு சாக்கில் தூக்கி உள்ளே போடுறேன். ஆ, இது மாதிரி பேர் போட்ட மாதிரி கேள்வி கேட்டு உட்காந்துக்கிறேன். தூக்கி உள்ளே போடு. என்ன சாக்கு 5,000 வாங்கியிருப்பாரு, வேற என்ன? ஆ.
வா.
முன்னாடி போ, தெரு விடுங்க.
இப்போ பாலப்பட்டிலங்க லோடு ஏற்றிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 50 மூட்டை தாங்க ஏற்றிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஏற்றுறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏற்றிட்டு மறுபடியும் அரசம்பட்டு போகணுங்க. அங்கே போயிட்டு பார்க்கலாம் என்ன நைட்டெல்லாம் ஏற்றுறாங்களா இல்லை படுத்து தூங்க போகிறோமா அப்படின்ட்டு. இந்த இடத்துல வந்துங்க ரொம்ப அங்கே பாருங்க, லெஃப்ட் சைடில் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கா, இந்த பக்கம் ரைட் சைடில் மண் இருக்குங்க. அதனால் வண்டி கட் பண்ண முடியலங்க. கொஞ்சம் பார்த்து தான் ரிவர்ஸ் வந்தால் கட் பண்ணணும். நான் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குங்க, பட்டுச்சுன்னா டக்குன்னு என்ன சொல்கிறது ஃபயர் ஆக கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால் அப்படியே பார்த்து பார்த்து தான், பின்னாடி பேக் வெயிட் இல்லைங்க, வெயில் சுற்ற ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்து பார்த்து தான் ரிவர்ஸ் விட்டோம். இங்கே ஊர்க்காரங்களும் ஹெல்ப் பண்ணாங்க ரிவர்ஸ் விட்றதுக்கு. நல்லா ரிவர்ஸ் நல்லா பார்த்து சொன்னாங்க. நைட்டுங்க இங்கே பாலப்பட்டில் கிரவுண்ட் இருக்குங்க, ஸ்கூல் வேனு, அப்புறம் தான் வண்டி நிற்கிது பாருங்க, எல்லாம் நிறுத்தியிருந்தாங்க. அப்புறம் இங்கே நிறுத்தி படுத்து தூங்கியாச்சுங்க பாயை போட்டு. மறுபடியும் கிளம்பலாங்க. இப்போ அரசம்பட்டுக்கு போகலாம் லோடு ஏற்ற. அரசம்பட்டு போயிட்டுங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளை இங்கே கொசப்பாடின்னு ஒரு ஊர் இருக்குங்க பக்கத்தில், இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க மறுபடியும் லோடு ஏற்றுறதுக்கு. இன்னைக்குள்ளே ஏற்றி விட்றேன்னு சொல்லியிருக்காங்கங்க. நைட்டு 8 மணிக்கெலாம் அவங்க வண்டி கிளம்பிடும் அப்படின்னு இருக்காங்க. கிளம்புனா தாங்க பரவாயில்ல, இல்லைன்னா நம்ம லோக்கல் இப்படி 4 நாள் ஓட்டுறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. ஆற்றுல ஐடி எக்ஸாம் எம்டியே போயிருக்கலாம்னு தோணுது எனக்கு. வாங்க அரசம்பட்டிலேயே அங்கே போய் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு டீ ஒன்று குடிச்சிருக்கலாம். சரி அசால்ட்டாக பல்லு விளக்கிட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் டக்குன்னு வண்டி எடுக்க சொல்லிட்டாங்க. இங்கே போயிட்டு ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு மறுபடியும் வண்டிட்டு போகலாங்க.
அது 43 சும்மா என்ன இருக்குது மச்சான்?
கொசப்பாடியில் கொஞ்சம் ஏற்றிட்டு மறுபடியும் வேறு ஸ்பாட்டுக்கு போகலாங்க. அவ்வளோதான் போகலாங்க லோடு ஏற்ற.
போலாமாண்ணா?
வந்துடும். போதும், கொஞ்சமாக போதும். ஆ, போதும், போதும், அப்படியே போய்.
நீங்களாம் சாப்பிட்டீங்களாண்ணா?
காலையில் சாப்பிட்டேன், வயிறு ஒரு மாதிரி இருக்குது, அதனால நான் சாப்பிடல.
பரவாயில்லைங்க, பஸ்ஸு போகிற அளவுக்கு தான் விட்டுருக்கோம் இடம். இங்கே தாங்க மூட்டை பிடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இது இந்த மாதிரி தாங்க வரிசையாக ஏற்றுவாங்க. எப்பவுமே சோளம் இப்படி தாங்க. பொதுவாக எந்த வண்டி வந்தாலும் 2 நாள் ஆகுமாமா. ஆந்திராவிலும் இதே மாதிரி தாங்க. அதாவது நம்ம கர்நாடகா ஒரு டைம் ஏற்றிருந்தாங்க, தாவணகிரி அந்த பக்கம். அங்கே வந்து எப்படின்னா ஒரு பெரிய காடுங்க, காட்டில் கிரவுண்டு மாதிரி போட்டு தார் பை விரித்து அதில் சோளத்தை கொட்டியிருந்தாங்க. இங்கெல்லாம் வீட்லேயேங்க அங்கங்கே விளையிறது வந்து வீட்டில் அப்படியே வெளியே காய வச்சு காய வச்சு ஒரு வீட்டுக்கு 4 மூட்டை 5 மூட்டை அந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி ஏற்றுறாங்க. சரிங்க, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம நாமக்கல் போய் இறக்கிட்டு வண்டி வேலை செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கலாங்க.